ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.4 நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுங்க? எஃப் is equal to என்லேருந்து என்னைனா இயல் எண்களை குறிக்கும் என்ற சார்பு f of x is equal to 2x கழித்தல் 1 என வரையறுக்கப்பட்டால் அது ஒன்றுக்கு ஒன்றான ஆனால் மேல் சார்பு இல்லை என காட்டுகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இந்த ஃபார்மில் வச்சு என்னன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இயல் எண்கள் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, எஃப் என்லேருந்து என் வேல்யூ. அப்போ நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, 2x கழித்தல் 1. அதுக்கப்புறம் என் என்னது, 1 2 3 4 5 6 இந்த மாதிரி போயினே இருக்கும் உங்களுக்கு. அப்போ நம்ம எஃப் ஆஃப் கண்டுபிடிக்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ்னால் இந்த இடத்துல எக்ஸ்க்கு பதிலாக இது 1 2 3ன்னு போட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது எஃப் ஆஃப் 1 is equal to 2 பெருக்கல் 1 கழித்தல் 1. அப்போது 2 1 2 கழித்தல் 1, 2ல் 1 போச்சுன்னா 1. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் 2 2 பெருக்கல் 2 கழித்தல் 1. அப்போ 2 2னா 4 கழித்தல் 1, 4 1 போச்சுன்னா 3. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் 3 is equal to 3 பெருக்கல் 2 கழித்தல் 1, 3 2 6 கழித்தல் 1. அப்போ 6ல் 1 போச்சுன்னா 5. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் 4 is equal to இங்கே தான் 3 வரும், இது 2ன்னு வரும். இது 2 பெருக்கல் 4 கழித்தல் 1, 2 4 8 கழித்தல் 1, 8ல் 1 போச்சுன்னா 7. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் 5 is equal to 2 பெருக்கல் 5 கழித்தல் 1, 2 5 10 கழித்தல் 1, 10ல் 1 போச்சுன்னா 9. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி முடிவில்லாமல் உங்களுக்கு போயினே இருக்கும். அப்போது இங்கே என் ஆஃப் எக்ஸு, இங்கே n of f of x, அப்போ நடுவில் எஃப். இது பாருங்கள் 1 2 தானே. அப்போது 1 2 3 4 5 இந்த மாதிரி உங்களுக்கு முடிவில்லாமல் போயினே இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் இது 1 3 5, ஒன்று நம்பர் விட்டு 1ன்னு இருக்குது. அப்போது 1 3 5 7 9 இந்த மாதிரி இது போயினே இருக்கும் உங்களுக்கு. அப்போது இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கின்னு ஃபஸ்ட்டு பாருங்கள் 1க்கு 1, அப்போது 1க்கு 1, 2க்கு 3, 3க்கு 5, 4க்கு 7, 5க்கு 9. அப்போ பாருங்கள் இதில் மதிப்பகத்தில் இருக்கிறதுக்கு இது நிழல் ஒரு எல்லாமே வேறு வேறு இருக்குதுங்களா, அதனால இது ஒன்றுக்கொன்றான சார்பு. ஆனால் மேல் சார்புனா இதுலேயும் சென்டரில் பாருங்கள் நம்பர் விட்டு போகுது, என்ன சொல்லியிருக்கிறதுனால இது 1 2 3 4 5ன்னு வரும். அப்போ இங்கே 2 போகுது, இங்கே 4 போகுது. அப்போ இது மேல் சார்பு கிடையாது. எல்லா ஊருக்குமே இதுக்கு 300 கூட இருக்கணும், அப்போ தான் இது மேல் சார்பு ஆகும். அப்போது ஒன்றுக்கொன்றான சார்பு இது மேல் சார்பு கிடையாது. அந்த பாயிண்ட்டு இப்போ நம்ம எழுதலாம். எண்ணின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு உறுப்புகளுக்கு துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன. எனவே எஃப் என்னிலிருந்து என் வரை ஓர் ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். வீச்சிலேருந்து இதுக்கு நம்ம பார்க்கணும். அப்போ தான் மேல் சார்பாக இல்லையான்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ பாருங்கள், இதில் வீச்சு என்னது 1 3 5 7 9 இந்த மாதிரி போயினே இருக்கும். அதுக்கப்புறம் துணை மதிப்பகம். துணை மதிப்பகம் என்ன சொல்லியிருக்கிறதுனால 1 2 3 4 5 6ன்னு இந்த மாதிரி போவோம் உங்களுக்கு. அப்போ இதுவும் இதுவும் சமம் இல்லை, அதனால மேல் சார்பு வராது இதுக்கு. அப்போது எஃப்இன் வீச்சகமானது எஃப்இன் துணை மதிப்பகத்திற்கு சமமாக இல்லை. எனவே இந்த சார்பு மேல் சார்பு அல்ல. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது நாலாவதுக்கு ஆன்சர்.